Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தலித் மக்களின் பிரச்சனைகள் தீர்வதில்லை என்று இயக்குனர் ப ரஞ்சித் தெரிவித்துள்ளார். தெருக்குரல் அறிவுவின் வள்ளியம்மாள் பேராண்டி முதல் பாகம் இசை ஆல்பம் வெளியீட்டு விழா சென்னை சாலிகிராமம் பிரசாத் லேபில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இயக்குனர் ப ரஞ்சித், நடிகை துஷாரா விஜயன், ராப் பாடகர் அறிவு, இசையமைப்பாளர் இமான் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய இயக்குனர் ரஞ்சித், திமுகவிற்கு வாக்களித்தால் ஏதேனும் மாற்றம் வரும் என்றுதான் திமுகவிற்கு வாக்களித்ததாக கூறினார். ஆனால் திமுக, அதிமுக என எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தலித் மக்களின் பிரச்சனைகள் தீர்வது இல்லை என்றும் கூறினார். தமிழகத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது போன்ற நிலை நீடித்தால் மீண்டும் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன் என்றும் இயக்குனர் ப ரஞ்சித் குறிப்பிட்டுள்ளார். தன்னை குறை சொல்பவர்களை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்று நினைத்து இயக்கிய திரைப்படம்தான் வாழை என்று இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கியுள்ள வாழை திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இயக்குனர் ப ரஞ்சித், கதாநாயகன் கலையரசன், நடிகை நிகிலா விமல், திவ்யா துரைசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் பேசிய இயக்குனர் மாரி செல்வராஜ், வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்களை படமாக இயக்கியதுதான் வாழை திரைப்படம் என்றும் கூறியுள்ளார். தன்னை குறை சொல்பவர்களை இந்த படம் திரும்பி பார்க்க வைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
வாழை வந்து அதை பார்க்கும்போது, வாழை படம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை. மாரி செல்வராஜன் படைப்புகளையும் இல்லை மாரி செல்வராஜோட கேள்விகளையும் இல்லை மாரி செல்வராஜோட எமோஷனலையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்பேஸ். என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்புறதுக்கும், என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு உரையாடலை தான் இந்த வாழைங்க படம். வாழை மூலமாக நான் ரொம்ப நம்புறது, நான் யார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படிங்கிற முத முத சொல்கிறேன் அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. வாழை நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நிகழ்ச்சியில் பேசிய இயக்குனர் ப ரஞ்சித், அதிகமான தயாரிப்பாளர்கள் ஏராளமான திரைப்படங்களை வைத்துக்கொண்டு பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க முடியாத நிலை திரைத்துறையில் உள்ளதாக கூறினார். பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட சிறிய படங்களை எடுக்க முன் வருவதில்லை என்று கூறிய அவர், சிறிய படங்களை விற்பது ஒரு பெரிய சவாலாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார்.
இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி வாங்குறதுக்கு பெருசாக யாருமே இல்லை. ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆன உடனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது. சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க, சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க. கண்டென்ட் ஓரியன்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. கண்டென்ட்டாகவே தூர தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்குது. தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இது நிகழ்ந்துட்டுருக்கு. ஸோ இது எப்படி மாறும்னு தெரில.